கிட்டத்தட்ட நகரங்கள்ல இருக்க எல்லா மனிதர்களும் ஒரு நாள் கிராமங்கள்ல வந்தவங்க தான். First of all, I want everybody to stand up and give big standing ovation for those people. அவங்க வந்து இந்த கூத்து பண்ணதுக்காக எல்லாரும் எந்திரிச்சு வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்கணும். ஏன்னா இந்த ஸ்டாண்டிங் ஓவேஷன் எந்திரிச்சு ப்ளீஸ். நன்றி. ஏன்னா பீத்தோவன் வந்து அவருடைய ஃபிஃப்த் சிம்பனியை வந்து அவர் அரங்கேற்றம் செய்யும் போது பதினோரு நிமிஷம் ஸ்டாண்டிங் ஓவேஷன் பண்ணாங்களாம். அதுக்காக உங்களுக்கு ஒரு நிமிஷமாவது ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுப்பாங்க நம்ம எல்லாரும். சிவாஜி ஐயாவும் எம்ஜிஆர் மட்டுமே வரல, இவர் வந்து இசைஞானி இளையராஜாவும் வந்திருக்காங்க. நன்றிங்க, ரொம்ப நன்றி, thank you. அந்த கிராமத்துல இருந்து சென்னைக்கு வந்தவங்க அல்லது ஒரு மபசல் இருந்து, மபசல் கிராமம் தான், அதுல இருந்து எல்லாருமே அப்படிதான் மைக்ரேட் ஆயிருக்கு. அப்படி வரும்போது இன்னைக்கு அந்த சத்தத்தை பார்த்த உடனே எனக்கு என்னமோ ஒரு பாதி செத்து போன மூளையும் பாதி செத்து போன இருதயம் எழுந்தது போல நான் உணர்ந்தேன். அந்த அளவு ஆஹ் ஆதிக்குள்ள போயிட்டு என்னை வந்து எழுப்பு. ஆஹ் ரொம்ப நல்ல மாலை இது. நான் வந்து நேற்று வந்து திடீர்னு குழந்தை வந்து எனக்கு வந்து நீங்க வரணும் அப்படின்னு கேட்டா, ஆஹ் நான் வரண்டாமா, ஏன்னா என்னுடைய எங்க அசிஸ்டண்டா நீ இந்த பாவம் ஓகே, நம்ம அஞ்சாவது இல்லை, அஞ்சாவதுல ஒர்க் பண்ணான். ரொம்ப சென்சிபிளானவன். அதுக்கப்புறம் சினிமா பயணத்துல இருந்து வெளியே போயிட்டு வந்து அப்புறம் சினிமாலே இருப்பான். பட் நிறைய வேலைகள்லாம் செய்வான். அவன் வந்து ரொம்ப நாளைக்கு முந்தைய ஒரு கதை சொன்னான். சார் எனக்கு வேக தான் ஞாபகம். ஆனா வந்து சார் இந்த கதை ஒரு நாயை பத்தி, நாய்களை பத்தி, அதுக்கு பின்னால அதுக்கு முன்னால இருக்க மனிதர்களை பத்தி கதை சார். இங்க போஸ்டரை பார்க்கும்போது அங்கே ஒரு ஐந்தாறு மனிதர்களும் ஒரு ஏழு எட்டு நிஜ மனிதர்களும் இருந்ததை பார்த்தேன். அந்த அந்த நிஜ மனிதர்களுக்காக ஒரு கிளாஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஒரு மேடையில போய் என்ன பேசுறது அப்படின்றது வந்து பெரிய குழப்பம். அது எப்படி ஆரம்பிக்குதுன்னு தெரியல. அப்ப பார்க்கும்போது நான் உத்து பார்க்கும்போது இந்த கண்கள்லையும் அந்த கண்கள்லையும் ஒரு டிஃபரன்ஸ் பார்த்தேன். அந்த கண்கள்ல ஒருத்தன் வந்து ஒரு ப்ரொடியூசர் பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கனவு இருக்கு. அங்க ஒரு வில்லன் ஒருத்தர் இருக்காரு, மலையாளத்துல இருந்து வில்லனாகவே வந்த மாதிரி இருக்காரு. அந்த பாண்டியராஜன் படத்துல நான் தான் வில்லனா நடிக்கிறேன், அவர் நடிக்கிறாரு. அது மாதிரி நிறைய குழந்தைகள் நிறைய வந்து அவங்க அவங்க கண்கள்ல வந்து ஏதோ ஒரு பரிதவிப்பும் ஏதோ ஒரு ஒரு ஏ- ஏதோ ஒன்று சம்திங் அப்படி அப்படி ஒன்று இருக்கு. ஒரு நகரத்தை சார்ந்த, நாகரிகத்தை சார்ந்த நிறைய விஷயங்கள் அந்த கண்கள்ல இருக்கு. இந்த கண்களை பார்க்கும்போது மூணே மூணு விஷயம் தான் இருக்கு. ரேஜ் பார்த்தேன், ப்ரைமல் எமோஷன், கோபம் கொடுக்குற ரேஜ். ரேஜ். நாய்களோட ரொம்ப பழகி இருக்கு, நாய்களோடய வாழ்ந்துருக்கு. இன்னைக்கு நாய் எல்லாமே இருக்கு. நண்பர்களே, நான் சொன்னேன், நான் படித்த எல்லா புத்தகங்களோட கருணை இதுதான் நான் படித்தேன். நான் படித்த எல்லா டால்ஸ்டாய் கதைகளையும் கூட இந்த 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 ஈவெண்ட் தான் எனக்கு பெருசாக பட்டது. இதை நான் பகிர்ந்துக்கிறத தான் இன்னைக்கு நான் வந்து ஆக்சுவலாக நான் வந்திருக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த டாகை பற்றி ஏதோ ஒரு வகையில் நாங்கள் பேசும்போது, என்னோட அசிஸ்டன்ட்ஸ்லாம் பேசும்போது அதிகமாக நாங்கள் பேசுறது பேரன்பை பற்றி, கருணைகளை பற்றி. அது தவிர வேறு எதுவுமே பேசுறது. ஒருவேளை அவனுக்கு வந்து நாய்களை பற்றி சொல்லணும்னா படம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். நிச்சயமா அதில் ஒரு பெரும் கருணை இருக்கும். ஆஹ் ஒரு படம் எடுத்து அந்த படம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அது பெரிய ஆர்ட் ஃபார்மாக ஆகுறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு காலைல கூட இன்னைக்கு கூட நான் நான் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு நியூஸ் கேட்டுச்சு. அதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்போது அந்த திரைப்பட நடிகர் அங்கே வந்து அதனால மக்கள் வேகமாக ஓடி போயிட்டு பெண் இறந்துட்டாங்க. ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அதுக்கு அந்த கதாநாயகனுக்கும் அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நடிகர்கள், சினிமாக்காரர்கள் எப்போதுமே நாங்களும் ஒரு நாய் வளர்க்குறோம். ஏதோ இந்த இந்த கிராமத்தில் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்து இந்த இப்போ கலைகள் பண்ணாங்க, அது மாதிரி இதை பண்ணி இதை பாருங்க, இப்படி நாங்கள் ஆடி காட்டுறோம், இப்படி பாடி காட்டுறோம், நீங்கள் கொஞ்சம் கைத்தட்டுங்க. இந்த மனிதர்கள் இங்கே வந்து ஆடினவங்க கொஞ்சோண்டு கைத்தட்டினா உங்க வாழ்க்கை. ஆனால் நாங்கள் கொஞ்சம் மாறி நீங்கள் கொஞ்சம் காசு நீங்கள் காசு வச்சு காசு வச்சாங்க காசு வச்சாங்க. நான் கொஞ்ச நாளுக்கு முந்தி வந்து ஏதோ ஒரு பெரிய படம், அந்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது நிறைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசி அதுக்கு எல்லா உரிமையும் நான் என்னுடைய நன் என்னுடைய அசண்டாக தான் சொல்றேன். இந்த படம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில், நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த பத்திரிகைக்காரர்கள் பார்வையாளர்கள் இதை கொண்டு போய் சேரணும். அந்த படத்துல நியாயமும் தர்மமும் இருந்தா, ஏன்னா அவங்க உரிமை இருக்கு. அதுதான் நான் சொல்ல வந்தேன். அசண்டா வேற வேற விளையாடல மேடையில் சொல்லி சொன்னான்னு தெரியல. ஆக்சுவலி அதுல ஒரு உண்மை இருந்தா கூட போதும், அளவுக்கு பேசி கொண்டு ஏதோ ஒரு வகையில் இந்த அசதி. ஏன்னா வாழ்க்கை ரொம்ப அசதியா இருக்கு பார்க்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல அவ்வளவு படங்கள் இருக்கு, வாழ்க்கையில வந்து ஒன்னே கால் வினாடியில பார்க்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பார்க்கணும். இதெல்லாம் மீறி நம்ம ஒரு நரேட்டிவ் சொல்லும் போது அந்த நரேட்டிவ் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும்னு கேட்கறாங்க. நம்மளும் படிச்சு வளர்றோம், அவங்க இரநூறு மடங்கு அவங்களும் பார்த்து பார்த்து படிச்சு வளர்றோம். ஒரு படம் அவங்க நல்லா இல்லாம்போது ரொம்ப கோவம் வந்துடுது, வெகுண்டு வந்துடுது. அவங்க நல்லா ஒரு கேமரா கொண்டு போய் காட்டிடுறாங்க. அதுல அந்த மனிதர்கள் வந்து தவறாக சில வார்த்தைகள் மனசு அதுக்கு ஆஹ் நடிகர்கள் நீங்க கொஞ்சம் கருணையோட பார்த்து இந்த சொல்றதுக்கு நான் ஆச்சரியப்படலை. நான் kanguva படம் நான் பார்க்கல, இருந்தாலும் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனம்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா சூர்யா போன்ற ஒரு ஒரு நல்ல நடிகர், ஒரு அழகான நடிகர், நம்ம வந்து பத்திரமா பார்த்து ஒரு சிவகுமார் மாதிரி ஆளுங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம கையில வந்து சிவாஜி நம்ம கையில வந்து இந்தியா பெரிய ஆள், அவங்களோட தான் பணியாற்றிய ஒரு சிவகுமார் என்ற மனிதன் எவ்வளவு முக்கியமான மனிதர். அவங்க வீட்டுல வந்த ஒரு ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நல்ல. இப்போ நான் ஒன்று ஒன்று விமர்சனம் பண்ணோம், அடுத்து சூர்யா போய் கதை சொல்ல போறேன், நான் சொல்லவே போறதில்லை. படம் கொடுத்தா கூட நான் ஒத்துக்கணும். பட் நான் கருணையோட பார்க்க சொல்றேன். ஏன்னா கருணையை பத்தி பேசும்போது நான் கருணையோட ஆஹ் ஒரு படத்தை வெற்றி பெறதுக்காக இந்த குழந்தைகள் நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னா எவ்வளவு கஷ்டப்படுறோன்றது சொல்லி உங்கள்கிட்ட வந்து மதிவிரிக்கல. ஆஹ் கிட்டத்தட்ட வாழ்க்கையை மறந்துட்டு வேலை செய்யும். அப்ப ஏதோ சின்ன ஒரு பேலன்ஸ், அதாவது ராக்கெட் இன்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க. ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒத்த சிந்தனையோட கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸோட ஒரு ராக்கெட்டை டிசைன் பண்ணும்போது அது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒயர் கொஞ்சம் பிரிஞ்சா கூட அது வானிலை வெடி ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படித்தான் சினிமாவும் தான். ஒரு சினிமாவும் ஒரு ராக்கெட் இன்ஜினியரிங், ஒரு ஐநூறு கலைஞர்கள் கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸோட ஒரு திரைப்படத்தை அப்படியே ஒரு சின்ன சின்ன இலையா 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 சில டைம் ரொம்ப அங்க அந்த அந்த மூத்த கலைஞன் ஒருத்தன் இருப்பான், அந்த டைரக்டர், அவன் வந்து ஒரு ஒரு இறப்பை நோக்கி போற அளவுக்கு போகும்போதுதான் ஒரு படைப்பு வரும். அவன் அங்க செத்து போவான் கடைசியில. அந்த லாங் அந்த நாள்ல வந்து ஃபைனல் அந்த ஸ்டார்ட் முடிஞ்சு அந்த அந்த ஃபைனல் மிக்சிங் முடியும் போது பார்த்தீங்கன்னா, வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்கும். ராஜீவ் மேனன் சொன்னாராம், யாரே அது ஃபைனல் ஏதோ உள்ள போகும்போது பட்டு கிடக்குற அப்படி செருப்பு இல்லை, அவர் பேர் பாலான்னு சொன்னான். அதான் சேது பாலா. செத்து போற டைம் தான் அந்த டைம்ல தான் அந்த படம் உருவாகுது. ஒரு படம் உருவாகும் போது நம்ம வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு ரொம்ப உரிமை. ஆனா நீங்க நீக்கும் போது அப்புறம் ஒவ்வொரு பத்திரிகையாளரும் சினிமா நான் முத முத நான் சொன்ன திறம்பேசி வாசன் நான் சொன்னேன், கதை சொன்னேன், ஏவிஎம்ல சொன்னேன், அது நல்லா இருக்குன்னு சொன்னவர் வந்து வெள்ள வெள்ள சட்டை போட்டு. அவர் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தா நான் நல்லா இருந்தேன். ஸோ அவங்க தான் பத்தி நம்மளும் அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும். இது ரெண்டு பேரும் கையை போட்டு படங்கள் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டினாலும் அதை இல்லையா இப்படி பண்ணலாம், ஏன் இப்படி கண்டிப்பாக சொல்லணும். சினிமாவை எல்லாரும் நம்ம பத்திரமா பார்க்கணும். ஏன்னா சினிமா மட்டும்தான் அறத்தையும் அழகையும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெர்ஃபார்ம் வா வாட் எனக்கு வந்து நீங்கள் நைட் ஃபுல்லாக பேசிட்டே இருக்கலாம் போல. இந்த படம் இந்த மனிதர்களுக்காகவும் அந்த நடிகர்களுக்கும் நான் வந்து கேட்டுக்கிறேன்.